Thiruppuvanam Madapuram கோயில் காவலாளி அஜித்குமாரை விசாரணையின் போது அடித்து கொல்லப்பட்ட வழக்க சிபிஐ வந்து விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்நிலையில மதுரை மாவட்ட நீதிமன்றத்துல வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சிபிஐக்கு உத்தரவிட்டிருந்து. இதுல இவங்க சப்மிட் பண்ணக்கூடிய குற்றப்பத்திரிகையில் நிறைய குறைகள் இருக்கிறதாகவும் அந்த குறைகளை திருத்தி மறுபடியும் வந்து அந்த குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. மக்கள் தரப்புல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த சிபிஐ காவலர்களும் பணத்திற்கு விலை போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு எப்பதான் முடிவு கிடைக்கும், அந்த அஜித்குமாருடைய குடும்பத்துக்கு எப்ப நீதி கிடைக்கும், எப்ப நியாயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு மக்களிடையே வந்து பெரும் பேச்சு வந்துட்டு எழுந்து உள்ளதுக்கு. கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா நிக்கிதா விசாரிக்கிறாங்க, அவங்க விசாரிக்கிறாங்க, இவங்க விசாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பேசிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவுமே இல்லாம ரொம்பவும் வந்து சைலண்டா ஆயிடுச்சு அப்படி இந்த கேஸ். இதுக்கு சீக்கிரமா வந்து தீர்ப்பு கிடைக்குமா என்னன்னு சொல்லிட்டு மக்களிடையே பயங்கர ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. நீங்க இதை பத்தி, இந்த கேஸை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.